Welcome to Baba Tamil channel. This is me MBM Master. வணக்கம் நேர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் விளையாட்டு தொகுப்புகளாக மிக முக்கியமான மூன்று விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இந்திய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குமா அல்லது சந்தோஷத்தில் ஆழ்த்துவார்களா அல்லது கவலை அடைவார்களா என்பதாக இரண்டு விதமாக இருக்கின்றது. காரணம், இது நான் கூற வருகின்ற விடயம் அப்படிப்பட்ட ஒரு விடயம், அதாவது இந்திய அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளர் தொடர்பாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய லங்கா பிரீமியர் லீக், அதாவது இந்தியாவில் இருந்து அப்படி இலங்கைக்கு வருவோம். இந்தியாவை பொறுத்த மட்டிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியினுடைய உலக கிண்ணத்தை சுவீகரித்து சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டிருந்தது. அதுதான் இந்திய அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளர் ராகுல் டிராவிடுடைய கடைசி பயிற்றுவிப்பில் கடைசி நாள் அன்று உலக கிண்ணத்தை சுவீகரித்து வெற்றிகரமாக அவர் ஆரம்பித்து வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார். முதலாவது உலகக்கோப்பை அவருடைய பயிற்றுவிப்பின் பேரிலே, அந்த பயிற்றுவிப்பு பேர் நிறைவுக்கு வந்ததன் பிற்பாடு அவர் உலக கிண்ணத்தை கைப்பற்றியிருந்தார். உண்மையிலே அவருடைய பயிற்றுவிப்பு உண்மையிலே சக்சஸ் ஆன ஒரு பயிற்றுவிப்பு இந்திய அணிக்கு. அதனைத் தொடர்ந்து புதியதொரு பயிற்றுவிப்பாளரை தேடிக்கொண்டிருந்தார்கள் இந்தியா கிரிக்கெட் சபை. மும்முரமாக மஹில ஜெயவர்தனா, அதே போன்று இன்னும் பலரிடம் பல ஆஸ்திரேலியா அணியினர் ரிக்கி பாண்டிங், இதே போன்று பலரிடம் இந்திய அணியினர் ஆலோசனை பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது கௌதம் கம்பீர் இவர்களோடு ஆலோசனை செய்து கொண்டு யார் அடுத்த பயிற்றுவிப்பாளராக வருவார்கள் என்று அன்றே யூகிக்கப்பட்டிருந்தது. கௌதம் கம்பீர் தான் இந்திய அணியினுடைய அடுத்த பயிற்றுவிப்பாளர் என்பதாக. ஆனால் அதே போன்று நேற்று இரவு பிசிசி அறிவித்திருக்கின்றது, இந்திய அணியினுடைய புதிய தலைமை பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் என்பதாக. மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், இந்திய அணிக்காக பல போட்டிகளில் வெற்றிக்கு வழிவகுத்த ஒரு சிறந்ததொரு துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக உலக 2011ஆம் ஆண்டு உலக கிண்ண போட்டியிலே அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கிறார். அற்புதமான ஒரு துடுப்பாட்ட வீரர், அது போன்ற ஆக்ரோஷமான ஒருவரும் கூட. குறிப்பாக இவர் சிலர்களுக்கு இவர் பயிற்றுவிப்பாளராக வருவது பிடிக்கவில்லை, அதே போல இன்னும் சிலருக்கு இவர் பயிற்றுவிப்பாளராக வருவது பிடித்திருக்கின்றது, பிடித்திருக்கு, சிலருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இதுதான் நியதி. இந்திய அணியினுடைய புதிய பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் என்பதாக எழுதப்பட்டு விட்டது. பிசிசிஐயும் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார்கள். கௌதம் கம்பீர் முதலாவது தொடர் இலங்கை அணிக்கு எதிரான தொடர். அடுத்ததாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லங்கா பிரீமியர் லீக். அப்படி இலங்கைக்கு வந்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இரண்டு போட்டிகள் இடம்பெற்றது. இரண்டு போட்டிகளும் அற்புதமான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக முதலாவது போட்டி சுவாரஸ்யமான போட்டி. 224 ரன்கள். இந்த ரன்னை கூட திரட்டி அடிக்கக்கூடிய வகையிலே நேற்றைய தினம் போட்டி அமைந்திருந்தது. உண்மையிலே அற்புதம். 224 ரன்களை திரட்டி அடித்து, அதாவது லங்கா பிரீமியர் லீக்கின் வரலாற்று சாதனையை பதிவு செய்திருக்கக்கூடிய அணி மிகச்சிறப்பான அணி. அதனை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியின் முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி லைகா ஜப்னா கிங்ஸ் அதே போன்று கேண்டி ஃபால்கஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய லைகா ஜஃப்னா கிங்ஸ் அணியினர் 224 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து. ஒரு கட்டத்திலே நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் லைகா ஜஃப்னா கிங்ஸ் அணியினர் எப்படி 250 ஓட்டங்களை பெற்றுருவாங்க, லங்கா பிரீமியர் லீக் வரலாற்றில் அதிகூடிய ஓட்டங்களை இவர்கள் பதிவு செய்வார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் 224 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே லைகா ஜப்னா கிங்ஸ் சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்துன் நிசங்க அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். அதாவது ஒரு தனிநபர் பெற்றுக்கொண்ட லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியில் ஒரு தனிநபர் பெற்றுக்கொண்ட அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டிருந்தார். 119 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அற்புதமான ஒரு துடுப்பாட்டம், அட்டகாசமான ஒரு துடுப்பாட்டம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 59 பந்துகளுக்கு இவர் 119 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 16 4 ஓட்டங்கள், 4 6 ஓட்டங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 101.69 இருந்தது. உண்மையிலே அற்புதம், அட்டகாசமான முறையில் துடுப்படுத்த ஆடினார். அதே போன்று குசல் 23 பந்துகளுக்கு 26, அதே போன்று ரிசர்வ் கலக்கலாக விளையாடி இருந்தார். 18 பந்துகளுக்கு 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 4 ஓட்டம், 4 6 ஓட்டம், அப்படி ஒரு துடுப்பாட்டம். அவரோட பங்குக்கும் கொஞ்சத்தை செஞ்சுட்டு போய்த்தாரு. அவிஷ்கா பெர்னாண்டோ 7 பந்துகளுக்கு 16 ஓட்டங்கள். அப்படியே பார்த்தோமா சொன்னா ஃபின் ஆலன் 5 பந்துகளுக்கு 10 என்பதாக அப்படியே மொத்தமாக கூட்டி பெருக்கி பார்த்தோமாக இருந்தால் மொத்தம் 224 ஓட்டங்க. இந்த ஓட்டத்தையா கேண்டி ஃபால்கன்ஸ் அடிக்க போறாங்க என்பதாக எதிர்பார்த்திருந்தோம். காரணம் ஒரு அற்புதம். இந்த 224 ஓட்டங்களை தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் அவர்கள் திரட்டி அடித்து விட்டுட்டாங்க. 230 ஓட்டங்களை அடிச்சு கொண்டாங்க. அற்புதமான ஒரு துடுப்பாட்டம், அனுபவம் வாய்ந்த ஒரு துடுப்பாட்டம் தாங்க கை கொடுத்துச்சு. ஆரம்ப துடுப்பாட்டம் வேற தினேஷ் சாந்திமல் சிறப்பான முறையில் துடுப்படுத்தானுங்க. மனுஷன் 37 பந்துக்கு 89 ஓட்டங்க, 8 4 ஓட்டம், 7 6 ஓட்டம், ஸ்ட்ரைக் ரேட் 240.54ங்க. நெருங்க முடியாதுங்க. அப்படி ஒரு துடுப்பாட்டம். அதே போன்று பிளச்சர் 6 பந்துகளுக்கு 13 ஓட்டங்கள், அதே போன்று ஹாரிஸ் 18 பந்துகளுக்கு 25 ஓட்டங்கள், அதே போன்று கமிந்து மெண்டிஸ் கடைசி வரைக்கும் கலக்கியிருந்தார். கடைசி ஒரு சிக்ஸரோடு தான் அவர் போட்டியை முடித்திருந்தார். கமிந்து மெண்டிஸ் 36 பந்துகளுக்கு 65 ஓட்டங்கள், 5 4 ஓட்டம், 4 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் 180. அதே போல அஞ்சலோ மெத்யூஸ் 13 பந்துகளுக்கு 29 ஓட்டங்கள். அவர் வளமையான வேகமாக துடுப்படுத்தாடக்கூடியவர், வளமையாக துடுப்படுத்தாடும் முகமாகவே அவர் துடுப்படுத்தாடி ஈஸியாக இந்த 224 ஓட்டங்களை தாண்டி விட்டாங்க. வெற்றி வாகை சூடி கொண்டாங்க.
கேண்டி ஃபால்கஸ் அணியினர் லைக்கா ஜப்னா கிங்ஸ் அணியினுடைய பந்து வீச்சாளர்களை அப்படியே துவசம் செஞ்சிட்டானுங்க. கேண்டி ஃபால்கஸ் அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் உமர் சாய் 3 ஓவர்களுக்கு 45, அதே போன்று ஃபின் அலன் 2 ஓவர்களுக்கு 22, அதே போல பிரமோத் மதுசன் 3 ஓவர்களுக்கு 33 ஓட்டங்கள் என்பதாக வாரி வழங்கி இருந்தாங்க. இரண்டாவது போட்டியாக நேற்றைய தினம் இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி கோல் மாவஸ் அதே போன்று தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்தாடிய தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் மொத்தமாக 160 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளிலிருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் 160 ஓட்டத்தை தாண்டுவார்களா என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. காரணம், ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஒரு அளவு சோபிக்க தவறிவிட்டார்கள். குறிப்பாக ரீசா ஹென்ரிக்ஸ் 16, அதே போல குசல் பெரேரா 17, அதே போல லஹிருதார் 26 என்பதாக அப்படியே மளவள மளமளவென விக்கெட்டுகள் சொரிந்து கொண்டிருந்தன. அதாவது இளம் துடுப்பாட்ட வீரர் சமிந்து விக்ரமசிங்க சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 34 பந்துகளுக்கு 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 6 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக தனக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் மிகச்சிறப்பான முறையிலே பயன்படுத்தியிருந்தார் சமிந்து விக்ரமசிங்க என்பது குறிப்பிடத்தக்கக்கூடியவருடைய. மொத்தமாக 160 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர். கோல் மாவசனுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உதான 3 ஓவர்கள் பந்து வீசி 16 ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல் கோல் மாவசனுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உதான 3 ஓவர்கள் பந்து வீசி 16 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மகேஷ் தீக்ஷன 4 ஓவர்கள் பந்து வீசி 27 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் மொத்தமாக 135 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 19.4 பந்து வீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். நிரசன் டிக்வெல்ல 7, ஹேல்ஸ் 17, அதே போன்று சைஃபர்ட் 0 என்பதாக மலமளவென்று ஆட்டம் இழந்து விட்டார்கள். மொத்தமாக 135 ஓட்டங்களுக்குள் அப்படியே சுருண்டு விட்டார்கள் கோல் மாவஸ் அணியினர். இந்த போட்டியில் 25 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள் தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர். இது லங்கா பிரீமியர் லீக்கினுடைய தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியுடைய இரண்டாவது வெற்றி என்பதாக பதியப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் நான்காவது இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றார்கள் புள்ளி புறப்பட்டிலே தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர். தொடர்ந்தும் கோல் மாவஸ் முதலாவது இடம், அதே போன்று லைக்கா ஜப்னா கிங்ஸ் இரண்டாவது, மூன்றாவது இடம் கொழும்பு, நான்காவது இடம் தம்புள்ள சிக்ஸர்ஸ், ஐந்தாவது இடம் கண்டி ஃபல்கஸாக இருக்கின்றது. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் MBM ஆசிர். வணக்கம் நேர்களே.